மே மூன்றாம் தேதி மதுரையில, கோயம்புத்தூர்ல மே பதினொன்றாம் தேதி அனைத்து தமிழகத்தினுடைய மண்டல்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்தந்த நகரத்தில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு மே பதினொன்றாம் தேதியே தமிழகத்தினுடைய குரலாக இந்த பொதுக்கூட்டத்தில் வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, சாமானிய மனிதனுடைய குரலை பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் அவர்களே தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு விடுவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இது ஒரு போட்டா போட்டியாக நம்ம பொன்னாரையா அவர்கள், ராஜா அண்ணன், தமிழிசைக்கா சொன்னது போல இது ஒரு போட்டியாக நாங்க எப்போ அரசியல் பண்ண விரும்பலைங்க. இது போட்டி கிடையாது. மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு மூன்றாவது மொழி படிப்பதற்கு ஆர்வம் இருக்கும் பொழுது அதை ஃபெசிலிட்டேட் பண்ணணும், எனேபிளிங் பண்ணணும் என்பதற்காகத்தான் அந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இது அரசியல் ரீதியாக நாங்கள் யாரும் போட்டி போடல. மக்களுடைய எண்ணத்திற்கு நேர்மாறாக ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இந்த கையெழுத்து இயக்கம் மூலமாக ஒரு சமுதாய பணியாக பாரதிய ஜனதா கட்சி எடுத்துட்டு போறோம். நிச்சயமாக இதில் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. தமிழக மக்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய நிகழ்வு, ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா அரசியல்ல வாக்கு மூலமாகத்தான் மாற்றம் வரும் என்பது தெரிந்திருந்தாலும் அந்த வாக்கு செலுத்துவதற்கு முன்பு எதற்காக வாக்கு செலுத்துகின்றோம் என்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புது ஆட்சி இங்கே வரும் பொழுது இந்த கல்விக் கொள்கை என்பது உங்களுடைய அடிப்படை விஷயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் அமையும் பொழுது அது நடக்கும். அதற்கு நீங்க இந்த கையெழுத்து இயக்கத்துல அன்பான எங்களுடைய வேண்டுகோள், நீங்க பங்கேற்கணும், நீங்க கையெழுத்து போடணும். குறை நிறைகள் இருக்கும் பொழுது நம்முடைய தொண்டர்கள் வீட்டுக்கு வரும்போது சொல்லணும். நம்முடைய வெப்சைட்ல நீங்க டிஜிட்டல் சிக்னேச்சர் போடும் பொழுது உங்களுடைய ஃபீட்பேக், கமெண்ட், கருத்துக்கள் எதிர்ந்தாலும் நீங்க பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது கையெழுத்து இயக்கத்தை பற்றி உங்களுக்கு பத்திரிகை பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி. இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கேள்விகள்லாம் கேளுங்கன்னு பதில் சொல்றோம். நன்றி, வணக்கம். ஹலோ, இல்லைங்கண்ணா, கலந்து கொள்வதற்கு எல்லா கட்சிகளுக்கும் உரிமை இருக்கு. சில கட்சிகளுக்கு தெளிவு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அந்த கூட்டத்துக்கு போறாங்க, முதலமைச்சர்கிட்ட தெளிவு கேட்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியினுடைய யார் அன்னைக்கு பங்கேற்றாங்களோ அவங்க கேட்டிருக்கிறாங்க. அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு பத்தி யாருமே பேசல, எதற்காக இந்த கூட்டம், என்ன என்ன ரீதியிலான கூட்டத்தை நடத்துறீங்க? இன்னைக்கு அந்த முதலமைச்சர் அவருடைய உரையை பார்க்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்கள் அது மாற்றப்படாமல் அப்படியே ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருந்தா தமிழகம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை இழக்க வேண்டி இருக்கும். முப்பத்தி ஒன்பதுக்கு பதிலாக முப்பத்தொன்னு முதலமைச்சருடைய முதல் கருத்து. ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையில புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செஞ்சாங்கன்னா அது எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மாறும் பொழுது, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்பது எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மாறும் பொழுது தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய புதிய இருபத்தி இரண்டு உறுப்பினர்களுக்கு பதிலாக நமக்கு பத்து தான் கிடைப்பாங்க, அதுல பன்னெண்டு இழந்து விடுவோம் அப்படிங்கிறது முதலமைச்சருடைய கருத்து. மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக நன்றாக தெரியும். அதே கூட்டத்தில் காங்கிரசினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்.
கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு மக்கள் தொகை அடிப்படையில் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை நிலைப்பாடு. அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவே எதிர்த்திருக்கிறார். மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை நாம் கொண்டு வர போவதில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. காரணம், நம்மை போன்ற மாநிலங்கள், தமிழ்நாடு உட்பட நம்முடைய கேரளா, கர்நாடகா, நாம் எல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் புரியவில்லை, எங்களுடைய தலைவர்கள் எல்லோருக்குமே எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியல. மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக நாம் சொல்லவில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லும் பொழுது அதற்கு ஒரு கமிட்டி போட்டு மக்கள் முன்னிலையில பாராளுமன்றத்தில் நம்ம ரிப்போர்ட் வச்சோம். இதிலே நம்முடைய பிரதமராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், மிக தெளிவாக புரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் இன்னைக்கு வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல தமிழகம் இருக்கு. அது எல்லோரும் தெரிஞ்சது. சில தலைவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. தெல்ல தெளிவாக அமித்ஷாஜி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், விகிதாச்சாரம் என்பது இன்னைக்கு ஒரு மாநிலத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்களோ நாளைக்கு ஏறும் பொழுது அதே விகிதாச்சாரம் அதே ரேஷியோ இருக்கும் என்பதுதான் புரோரேட்டா. அது தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்திற்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு தொடர்ந்து மெயின்டைன் ஆகும். ஒருவேளை எம்பிக்கள் அதிகரிக்கக்கூடிய பட்சத்தில் தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு. எனக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணுல எவ்வளவு இருக்கும் என்பது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று, நாளைக்கு அதே விகிதாச்சாரம் இருக்கும். சோ அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலமும் மேல போறதில்லை, எந்த ஒரு மாநிலமும் கீழே போறதில்லை. இதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதையும் முதலமைச்சர் அவர்கள் கேட்காம எனக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன என்பது எங்களுக்கு புரியலைங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் இன்னும் ஒரு படி மேல போய் நாங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசுகளையும் இணைத்து, கட்சிகளை இணைத்து அதற்கு ஒரு போராட்ட குழு, வழிகாட்டு குழு ஒன்றை உருவாக்கி இந்திய அரசு கிட்ட எடுத்துட்டு போறேன்னு சொல்றாங்க. முதல்ல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவருக்கு, ஏன்னா இப்பெல்லாம் அவுட் கோயிங் கால் ஃப்ரீ தானே, அவுட் கோயிங் கால் ஃப்ரீ தான். ராகுல் காந்தி அவருக்கு காலையில் ஒரு போன் போட்டிருந்தாருன்னா இந்த கூட்டத்திற்கே தேவை இருக்காது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் தொகை அடிப்படை அடிப்படைன்னு சொல்றாங்க. ஆனால் இவர் இந்தி கூட்டணியில் இருந்து கொண்டு ராகுல் காந்தி அவருடைய கருத்தை ஏத்துக்கிறாராங்கிறது முதல் கேள்வி மக்களுக்கு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தெல்ல தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், இது புரோரேட்டா பேசிஸ்ல இருக்கும், யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை என்று சொல்லிய பிறகு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவதற்கான அவசியம் என்ன என்பது எங்களுடைய தொடர் கேள்வி. அதே நேரத்தில் முதலமைச்சருக்கு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு யாராவது சொன்னாங்கன்னா யார் சொன்னாங்க? எட்நூத்தி நாற்பத்தி எட்டு எங்களுக்கு தெரியாது, யாருமே சொல்ல. தகவல் எங்கிருந்து வந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு குறைக்க போறாங்க, அல்லது முப்பத்தி ஒன்பதுல எட்டு குறைக்க போறாங்க, புதிதாக வரக்கூடிய இருபத்தி இரண்டுல பன்னெண்டு குறைக்க போறாங்க. யார் முதலமைச்சருக்கு அந்த தகவல் சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தா கூட எங்களுடைய தலைவர்கள் அந்த கூட்டத்தில் இன்னைக்கு பங்கேற்றிருப்பாங்க. ஆனா எனக்கு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு சூசகமா அந்த அறிக்கை எழுதுறாருன்னா, இரண்டாயிரத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் தள்ளியே போட்டாங்க. அது எப்படி போடுறாருன்னா, முன்னாள் பிரதமர் ஒருவர் தள்ளி போட்டாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து நாம ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம். அது இரண்டாயிரத்தி ஒன்றுல மாட்டியிருக்க வேண்டும். அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இன்னைக்கு வேண்டாம், இதை இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைப்போம் என்று இந்திய மக்களுக்கு, தமிழக நம்ம அன்பு சொந்தங்களுக்கு அன்னைக்கு ஆதரவாக இருந்தது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டாயிரத்துல. அன்னைக்கு நம்முடைய ஆட்சி செய்யல, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி போட்டு அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வருது. அப்படி இருக்கும்பொழுது அந்த அறிக்கையில அடல் பிகாரி வாஜ்பேயியுடைய பேரை சொன்னா குறைஞ்சிருவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுல அறிக்கையில ஏன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்துல செஞ்சாங்க கூட ஏன் சொல்ல மாட்டாரு? அந்த அளவுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி முதலமைச்சர் அவருக்கு இருக்கா? முதல் கேள்வி. இரண்டாவது, எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு தெரியும், நாம் பேசுவது முப்பது ஆண்டுகளுக்கு இவங்க தள்ளி போடணுங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக பிரச்சனை இல்லைங்கன்னா அந்த எம்பிக்கள் கீழே போக மாட்டாங்க. வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய எம்பிக்கள் முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம் சொல்வது புதிய எண்ணிக்கை வந்தாலும் அதே விகிதாச்சார அடிப்படையில் தமிழகத்திற்கு அதிக எம்பிக்கள் கிடைக்க கிடைக்க கிடைப்பாங்கன்னு சொன்ன பிறகு என்ன பிரச்சனை? அதனால் சம்பந்தமே இல்லாம முப்பது ஆண்டுகள் தள்ளி போடணும், இது செய்ய வேண்டாம், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இணைத்து போராட்ட குழுவை உருவாப்போம். இது முதலமைச்சர் பேச வேண்டிய பேச்சா? நேற்று பொன்னாரையா பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாங்க, கிட்டத்தட்ட முதலமைச்சர் கிளர்ச்சி தான் ஏற்படுத்தல, இந்த ரெவல்யூஷனரி மாதிரி எதுவும் பண்ணல. இந்த நக்சலைட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, மத்திய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வோம், அந்த அளவுக்கு தான் முதலமைச்சருடைய கடிதம் இருக்கு. ஆனால் பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இன்று நடத்தியிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் என்பது நிச்சயமாக முகம் சுளிக்க வைக்கிறது. எத்தனையோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பேசல. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றம் பேசல, தமிழகத்துல டாஸ்மார்க் சாராயம் அதை பத்தி பேசல, அடிப்படை லஞ்ச லாவண்யம் அதிகமா இருக்கு அதை பத்தி பேசல. இத்தனை விஷயத்தை பேசாம சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பேசுவதற்கான காரணம் என்ன? அதுவும் நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வியா இருக்குங்கண்ணா.
அனைத்து அனைத்து கட்சி கூட்டம் ஏன் எம்பிக்களினுடைய எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை நீங்க அதில் கலந்துக்கிட்டு
அண்ணே, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஒரு முகாந்திரம் இருக்கணும். நாளைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, அனைத்து கட்சி கூட்டத்தை நான் கூட்ட போறேன் டிசம்பர்ல, ஒரு காக்காவுக்கு வந்து தமிழ்நாட்டை அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி எனக்கு டெல்லியில இருந்து தகவல் சொன்னாங்க, அந்த காக்கா தமிழ்நாடை தூக்கிட்டு போகாம இருக்கிறதுக்கு நான் ஒரு கூட்டம் நடத்துறேன் வாங்கன்னு சொன்னா போவீங்களா? அந்த மாதிரி தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அனைத்து கட்சி கூட்டம், எஸ். ஜிஎஸ்டி அனைத்து கட்சி கூட்டம், நீட் அனைத்து கட்சி கூட்டம், எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றத்தில் எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா அது நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டம், அல்லது வரப்போகுதுன்னு தெரியும். முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தலைமையில நம்ம குழு போட்டுட்டோம். அப்ப தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை, ஆட்சியில் இருக்கும் நம்ம கடமை. எந்த முகாந்திரமும் இல்லாம எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம்? இது மக்களிடம் ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் முதலமைச்சர் அதை கூட்டியிருக்கிறாங்க. நாங்க புறக்கணிப்பதற்கு முன்பு கேள்விகள் கேட்டோம். ஐயா, தமிழ்நாட்டுக்கு எட்டு எம்பி குறையும் சொல்றீங்களே, எப்படி, யார் சொன்னாங்க சொல்லுங்க, நாங்க வர்றோம். அல்லது தமிழ்நாட்டுக்கு இருபத்தி இரண்டு எம்பிக்கள் வர வேண்டிய இடத்துல பன்னெண்டு பேர் கூட வரமாட்டாங்க, பத்து பேர் தான் வருவாங்கன்னு சொன்னீங்க, யார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க. அதற்கும் பதில் இல்லை. சோ முதலமைச்சர் அவர்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லல, மத்திய அரசு சொல்லல, பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சொல்லல, பார்லிமெண்ட்ல கடைசியா நாங்க இந்த கூட்டத்தொடர்ல நாங்க அதை பேசல. அதன் பிறகு அமித்ஷாஜி அவர்கள் புரோரேட்டா விகிதாச்சார அடிப்படைன்னு சொன்ன பிறகும் பயத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து கட்சி கூட்டம் எந்த முகாந்திரம் இல்லாம நடத்தும் பொழுது எப்படி அந்த கூட்டத்திற்கு நாங்கள் பங்கேற்று அந்த கூட்டத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுங்கண்ணா? நாளைக்கு மத்திய அரசு ஒரு அறிக்கை கொடுக்கிறாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய போறோம் அப்படின்னா நாங்க வர்றோம் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு. ஏன்னா அது கொள்கை முடிவு, கிளாரிபிகேஷன் நாங்க கொடுக்கிறோம். முதலமைச்சர் கூட்டுட்டோம், உங்களுடைய பயம் ஐயம் எல்லாம் சொல்லுங்க, நாங்க கிளாரிஃபை பண்றோம். யாருமே சொல்லாம நீங்களாக ஒரு கூட்டத்தை கூட்டும் பொழுது அந்த கூட்டத்திற்கு எப்படி நாங்க அங்கீகாரம் கொடுக்கறதுங்கண்ணா?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது பாஜக தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தேசிய புலனாய்வு ஆவண காப்பகத்தினுடைய ரிப்போர்ட்ல வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு மூன்றாவது இடம்.
அண்ணே, அதே என்சிஆர்பியினுடைய டேட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டேட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு டேட்டா என்ன வெளியே வரலீங்கன்னா, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் ஆண்டு எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் கிரைம்ஸ் அதிகமாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி இரண்டுக்கும்.
இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ரிப்போர்ட் வரலீங்கன்னா அடிப்படையில் கிரைம் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. நான் சொல்லிங்க, தமிழ்நாட்டினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் அவர் ஒரு பத்திரம் எழுதுறார், கடிதம் எழுதுறார் ஒரு மாதத்திற்கு முன்பு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக இருக்கு, அதனால வீட்டுல பணி செய்யக்கூடிய பெண் ஆர்டர்லி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க. ஏடிஜி லா அண்ட் ஆர்டரை அக்னாலேஜ் பண்றாரு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இவர்களாக ஒரு இதை இன்வென்ட் பண்ணலாங்கன்னா சாமானிய மனிதர்கள் பேசும் பொருள் பெண்களுக்கு எதிராக குற்றம் அதிகமாக இருக்கு, குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகமாக இருக்கு. இதை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். இவங்க என்னதான் முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்பி புது புது கூட்டங்கள் போட்டாலும் கூட மக்கள் மன்றத்தில் இதை தொடர்ந்து முன்வைத்து நாங்கள் வாதம் செய்வோங்கண்ணா.
ராஜ்யசபாவா தேமுதிகவுக்கா? நாங்க அப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாரு.
ஆனா எங்களுக்கு தெரியாதுங்கண்ணா, இரண்டு கட்சிகள் என்ன பேசினாங்க, இரண்டு கட்சிகள் என்ன முடிவு செஞ்சாங்க, இரண்டு கட்சிகளுக்குள்ள என்ன ஒப்பந்தம் போட்டாங்க. அதற்குள் பாரதிய ஜனதா கட்சி நாங்க போக விரும்பல. அது எங்களுடைய ராஜ்யசபா சீட்டு இல்ல, நாங்க கொடுக்க போறது இல்ல. அந்த கட்சிகள் அவங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கணுங்கன்னா நாங்கள் வெளியிருந்து அதை பார்க்கின்றோம் அண்ணா.
கூட்டணி பாஜகவோட இல்லைன்றதை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு கடந்த காலங்கள்ல. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றாரு. ஒருவேளை மறைமுகமான ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை ஏதாவது தொடங்கியிருக்கா? பாஜக என்ன சொல்லுது? அதிமுகவோட கூட்டணி போக விருப்பமா?
மறைமுகமாக நாங்கள் யார்கிட்டையும் பேசல. நேர்படை நேர்படையாக இருக்கக்கூடிய கட்சி எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வலிமையான ஒரு கூட்டணி நீங்க பாத்தீங்க. நேற்று அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் என்னோட ஒரு நிகழ்வுல பங்கேற்கிறாங்க பொள்ளாச்சி பகுதியில. நேற்று அவங்க அறிவிச்சாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்கள் பயணம் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவோட தான் இருக்கும், இருந்தாலும் நாளைக்கு நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போறோம், எங்க கருத்தை நாங்க வைக்க போறோம் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா கிளாரிஃபை பண்ணாங்க. எங்களை பொறுத்தவரை அதிமுக இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறாங்க. அதை வந்து எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஓட்டுக்களை சிந்தாம சதராம அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவராக அவருடைய வாதம் சிந்தாம சதராம ஓட்டுக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தேர்தல் எப்பவோ இருக்குதுங்கன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு. கட்சி அடிப்படை வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், அதிலே வேகம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கையெழுத்து இயக்கம் எல்லாமே நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவாங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், இதுல எப்படிப்பட்ட தலைவர்கள் இருப்பாங்க, எந்தெந்த கட்சிகள் அங்கம் வகிக்கும், அதற்கான நேரம் வரும்பொழுது இதை பத்தி நம்ம பேசுவாங்கண்ணா. தமிழே சொல்லிடுறாங்க, நம்ம எல்லா அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்ற எல்லா கட்சிகளுக்கும் நம்முடைய தலைவர்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு கடிதத்தை அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்த நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கும் எழுத போறோம். எங்களுடைய தலைவர்கள் நாற்பத்தி அஞ்சு கட்சி தலைவர்களையும் போய் சந்திப்பாங்க. தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாற்பத்தி அஞ்சு கட்சி தலைவர்களையும் போய் சந்தித்து அவர்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது டவுட் இருக்கு, தவறான புரிதல் இருக்கு, அல்லது ஐயம் இருக்கு, அச்சப்பாடு இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை எங்களுடைய தலைவர்கள் நாற்பத்தி ஐந்து கட்சிகளை யாரு முதலமைச்சர் அழைச்சாங்களோ எல்லாருக்கும் போய் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நாளை நாளை மறுநாள் நாற்பத்தி அஞ்சு கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுத போறோம் தனித்தனியாக. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு தலைவர் போவாங்க, குழுவாக போய் பண்றோம். சின்ன கட்சி பெரிய கட்சி எதுவும் எங்களுக்கு இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் நாங்க போறோம். இதை அந்த கட்சிகளுக்கு டவுட் இருக்கா? ஏன்னா டிவி மீடியால பேசுறது வேறங்க, ரூம்குள்ள பேசுறது வேற, அந்யோன்யமாக சகோதர சகோதரியாக பேசுவது வேற. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அண்ணன் பொன்னார் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை அண்ணன் ஹெச் ராஜா மூத்த தலைவர் அவங்களே நேரடியாக போக போறாங்க. நாற்பத்தைந்து கட்சி தலைவர்களையும் சந்திப்பதற்கு எங்களுடைய தலைவர்கள் அவங்க இடத்துக்கு போய் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு கேளுங்க, நாங்க தீர்க்கிறோம். அது எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம். நேற்று நம்முடைய எல்லா தலைவர்களும் சேர்ந்து இந்த முடிவெடுத்திருக்கிறோம். நாளை நாளை மறுநாள் ஒரு ஒரு கட்சிக்கு நாங்கள் கடிதம் எழுதுறோம். அவர் எங்களுக்கு நேரடி கொள்கை ரீதியாக திராவிட கழகமாக இருந்தாலும் நாங்கள் சென்று திராவிட கழகத்தை சந்தித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை தெளிவுபடுத்திவிட்டு நாங்கள் வெளியே வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். சி எம் திமுக எம்பி கொடுத்த முதல் வேலை என்னவா இருக்கும்னா, போய் ஒரு ஒரு சீட்டா எண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சோ ஒரு ஒரு திமுக எம்பி உட்காந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு எண்ணி முதலமைச்சருக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. Madam, you have to understand. அதே போல நம்முடைய முதல முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதி அவர்கள் புதிய சட்டசபை ஒன்று கட்டினாங்க. அந்த சட்டசபை இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு தான் போடப்பட்டதா? அந்த சட்டசபை பெருசா தான் போட்டாங்க, நம்ம பயன்படுத்தல வேற. நாங்களும் போய் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு நானூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு சீட்டு போடலாம், அப்ப நானூத்தி இருபத்தி ஒன்னு அதிகமாக நான் கேட்கலையே. ஒரு பாராளுமன்றத்தை கட்டும் பொழுது அதை பெரிதாக கட்டுவது வாடிக்கையான. இந்த பழைய பார்லிமெண்ட் நூறு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நூறு வருஷம் தாண்டிட்டு இன்னைக்கு அந்த புதிய பார்லிமெண்ட்டும் அடுத்த கட்டத்திற்காக கட்டப்பட்டிருக்கு. அந்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டை யார் என்னங்கன்னு எனக்கு தெரியலங்க. அது எந்த நேரத்துல எந்த நம்பர்னு சொல்லும் பொழுது அதற்கான கிளாரிபிகேஷனை கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, நாங்கள் கொடுக்கிறோம். The great Kamal Haasan ji, who is a fantastic actor, is trying to get his Rajya Sabha seat confirmed today. உலக நாயகன் கமலஹாசன் ஐயா இன்று அவருடைய ராஜ்யசபா சீட்டை உறுதிப்படுத்திட்டாரு. அவங்களுக்கு எங்களுடைய மனமார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனா சகோதரர் விஜய் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாமே பொம்மைகள் மாதிரி உட்கார்ந்திருக்கிறாங்க, எதுக்காக எம்பின்னு. யாராவது சகோதரர் விஜய் அவர்களுக்கு போய் எம்பினா என்னன்னு சொல்லிட்டு வர சொல்லி நான் அன்போட கேட்டுக்கிறேன். எம்பியினுடைய அடிப்படை வேலை என்ன? எம்பியினுடைய அடிப்படை வேலை பாராளுமன்றம் செல்வது மட்டுமல்ல. அவருடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க, பொம்மைகளை போல் எம்பிக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், எதிர்க்கட்சி நாற்காலியில் எம்எல்ஏக்கள் அமர்ந்திருக்கிறாங்க, எதுக்கு அதிகப்படுத்தணும், ஐநூத்தி நாற்பத்தி மூணே போதும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். யாராவது சகோதரர் விஜய் அவருக்கு போய் சொல்லணும், எட்டரை கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய யூகேல அறுநூத்தி ஐம்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல. இன்னைக்கு இவங்க பேசுறாங்க அமெரிக்காவை பத்தி. இன்னைக்கு ஒருத்தர் தலைவர் சொன்னாங்க, அமெரிக்கா ஒரு விசித்திரமான ஒரு ஜனநாயகம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல முடிவு பண்ணிட்டாங்க, எல்லா மாநிலத்துக்கும் இரண்டு. நீ பெரிய மாநிலமா இருந்தால் இரண்டு செனட்டர், சின்ன மாநிலமா இருந்தால் இரண்டு செனட்டர். இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறாரு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம், அப்படின்னா முப்பத்தெட்டு ரெண்டு எழுபத்தாறு எம்பி மட்டும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி விசித்திரமான ஐடியா எல்லாம் சொல்றாங்க. அமெரிக்கால மட்டும் மாநிலத்துக்கு ரெண்டு, அவங்களுக்கு மட்டும் மொத்தம் நூறு இருக்கிறாங்க, ஐம்பது ரெண்டு நூறு, நமக்கு மட்டும் எதுக்காக இப்படி பண்றீங்க? இந்த மாதிரி நிறைய விசித்திரமான அறிக்கைகள் இன்னைக்கு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒருவேளை எம்பிக்கள் அதிகமாகும் பொழுது விகிதாச்சார அடிப்படையில கொடுக்கிறோம் நாம சொல்றோம், மக்கள் தொகை அடிப்படையில் ராகுல் காந்தி சொல்றார். அதைத்தான் முதலமைச்சர் விவாதிச்சிருக்க வேணும். பிஜேபி சொல்றது கரெக்டா, காங்கிரஸ் சொல்றது கரெக்டா விவாதிச்சிருக்கணும் தவிர இல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கூடாது. ஆனா வானதி அக்கா வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. அக்கா நேற்று எல்லாருமே நம்முடைய கோர் கமிட்டியில் இருந்தாங்க. அக்கா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க தொகுதி வேலை இருக்கு. அதே போல நயினார் அண்ணன் அவர்களுக்கும் வேலை இருக்கு. காலையில எல்லாம் மீட்டிங்ல இருந்தாங்கன்னா. சோ நயினார் அண்ணன் அவர்கள் நாளைக்கு அவருடைய பகுதியில், திருநெல்வேலி பகுதியில் அந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டு போவாங்க. எல்லா தலைவர்களும் ஒரு ஒரு பகுதியில் எடுத்துட்டு போவாங்கண்ணா. நன்றிங்கண்ணா.